அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு வீடியோ பதிவு 3 இயல் 1 அடுத்து நாம் பார்க்கவிருப்பது உரைநடை பகுதி அறிவின் திறவுகோல். முதன் முதலில் அறிவு என்னும் கருவி செயல்படத் தொடங்கிய நாள் மனிதனுக்கு அச்சம் மிகுந்ததாகவே இருந்திருக்கும். தன் அறிவை கொண்டு அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். காலையில் ஒளி வீசிக் கொண்டிருந்த கதிரவன் திடீரென மாலையில் மறைந்ததும் அவனது அறிவு விழித்து கொண்டது. அந்த கதிரவன் எங்கே போனான்? இப்படியே இருளாகத்தான் இருக்குமா என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்க மறுநாள் மீண்டும் கதிரவன் தோன்றினான். அப்போதே மனிதன் அறிவு வேலை செய்ய தொடங்கியது. இந்த கதிரவன் நேற்று தோன்றிய இடத்திலேயே ஏன் இன்றும் தோன்றுகின்றான்? இது போன்ற அடுக்கடுக்காக அவன் உள்ளத்தில் சிந்தனை தோன்றியது. ஏன், எதற்கு, எப்படி என்றெல்லாம் அவன் சிந்திக்கத் தொடங்கிய போதுதான் அறிவியல் வளரத் தொடங்கியது. அவ்வகையில் அறிவியலை வளர்த்த அறிஞர்களை பற்றி நாம் அறிந்து கொள்வது மிகவும் தேவை. பாடப்பகுதியில் அறிவால் வளர்ந்த அறிவியல் சிந்தனையாளர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதன் முதல்ல மனிதனுக்கு அறிவு அப்படிங்கிற கருவி தொடங்கிய நாளில் அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அச்சம் மிகுந்ததாக தான் இருந்திருக்கும். அதாவது காலையில் ஒளி வீசி கொண்டிருந்த கதிரவன் என்ன பண்ணுது? திடீர்னு மாலையில் மறைந்ததும் அவனுக்கு எப்படி இருக்கும்? அச்சமாகத்தான் இருந்திருக்கும். மீண்டும் பார்க்கிறான். மீண்டும் வந்து அடுத்த நாள் காலையில் திரும்ப கதிரவன் தோன்றுது. அப்போதுதான் மனிதன் வந்து ஏன், எதற்கு, எப்படி இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற கேள்வி அவனுக்குள் எழுந்தபோதுதான் என்னது அறிவியல் வளர்ச்சி அடைந்தது. அப்படி அறிவியலை வளர்த்த அறிவியல் அறிஞர்களை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். ஆப்பிளை கண்டார், ஆற்றலை தந்தார். தன் வீட்டு தோட்டத்திலுள்ள ஆப்பிள் மரத்தின் அடியில் சிறுவன் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அப்போது மரத்தில் இருந்த ஒரு பறவை சிறகடித்து பறந்து செல்ல திடீரென ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்தது. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆஹா, நமக்கு ஒரு ஆப்பிள் கிடைத்ததே என்று மகிழ்ச்சியோடு உண்ணத் தொடங்கியிருப்போம் அல்லவா? ஆனால் அந்த சிறுவன் அப்படி நினைக்கவில்லை. இந்த ஆப்பிள் ஏன் மேலே மேலே வானத்தை நோக்கி போகாமல் கீழிறங்கி வந்து விழுகிறது என்று சிந்திக்கத் தொடங்கிவிட்டான். இதில் ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்க வேண்டும் என எண்ணினான். இதன் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தன் பிறந்த நாளில் முடிவு செய்தான். அன்று தன் பிறந்த நாள் பரிசாக ஆப்பிள் கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தான். அன்று சிந்திக்கத் தொடங்கிய அந்த சிறுவன்தான் புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடித்து பின்னாளில் உலக புகழ் பெற்ற சர் ஐசக் நியூட்டன். அவர் பூமிக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்திய அறிவியல் அறிஞர் ஆவார். அதாவது தன் வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் மரத்தடியில் ஒரு சிறுவன் உட்கார்ந்துருக்கான். அப்போ அது மரத்துலேருந்து ஒரு பறவை பறக்கும்போது திடீர்னு ஒரு ஆப்பிள் வந்து கீழே விழுந்துருது. நாம இருந்தால் என்ன பண்ணுவோம்? அந்த ஆப்பிள் நமக்கு ஒரு ஆப்பிள் கிடச்சிட்டு அப்படின்னு மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் உண்ண தொடங்கியிருப்போம். ஆனால் அந்த சிறுவன் என்ன நினைக்கிறான்? இந்த ஆப்பிள் ஏன் மேலே போகாமல் ஏன் கீழே வந்து மேலே மேலே வானத்தை நோக்கி போக வேண்டியதானே, ஏன் கீழே வந்து விழுது அப்படின்னு சிந்திக்க தொடங்குறான்.
இதனால் ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்கணும், அதனால தான் இது கீழே வந்து விழுது அப்படின்னு முடிவு செய்கிறான். அப்படி வந்து அந்த சிந்தித்த சிறுவன் தான் பின்னால் என்ன பண்ணுறான், பூமிக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு அப்படிங்கிற உண்மையை கண்டறிந்தவர். அந்த சிறுவன் யாருன்னா ஐசக் நியூட்டன் அவர்கள் தான். புவியீர்ப்பு நாயகன் அப்படின்னு அவரை சொல்லுவோம். இவர் தான் அந்த ஆப்பிள் மரத்தினடியிலிருந்து யோசித்து பிறகு பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி உண்டு என்கிற உண்மையை உலகுக்கு உணர்த்தியவர். அடுத்து வேடிக்கை பார்த்தார், வியக்க வைத்தார். பூங்கா ஒன்றில் சிறுவர்கள் சிலர் விளையாடி கொண்டிருந்தனர். அருகில் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார் மருத்துவர் ஒருவர். சிறுவன் ஒருவன் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகையின் மீது ஒரு முனையில் குண்டூசியால் கீறிக் கொண்டிருந்தான். அதாவது ஒரு பூங்கால ஒன்றில் சிறுவர்கள்லாம் சிலர் விளையாடி கொண்டிருந்தாங்க. அருகில் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார் மருத்துவர் ஒருவர். சிறுவன் ஒருவன் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகையின் மீது ஒரு முனையில் குண்டூசியால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், கீறி கொண்டிருந்தான். பலகையின் மறுமுனையில் தன் காதை பொருத்தி எழும் ஒலியை கேட்டு கொண்டிருந்தான் மற்றொரு சிறுவன். ஒரு சிறுவன் வந்து ஒரு முனையில் குண்டூசியால் கீறிட்டு இருக்கா, அதோட சவுண்டை அடுத்த முனையில் இன்னொரு சிறுவன் கேட்டுட்டு இருக்கான். பலகையின் ஒரு முனையில் குண்டூசியால் மெதுவாக கீறும்போது எழுந்த ஒலி மறுமுனையில் மிக தெளிவாக கேட்பதைக் கண்ட அந்த சிறுவன் வியப்படைந்தான். ஒரு முனையில் கீறுற ஒலி அடுத்த முனையில் கேட்டதை கண்டு அந்த சிறுவன் என்ன பண்ணுறான், வியப்படைகிறான். ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அந்த மருத்துவர் சிறுவர்களின் செய்கையை கண்டார். அவர் உள்ளத்தில் மின்னல் போல் ஓர் ஒளி கீற்று தோன்றியது. தாம் விடை தெரியாமல் தவித்த ஒரு வினாவுக்கு இப்போது விடை கிடைத்துவிட்டது. அவர் அந்த சிறுவர்களை நோக்கி சென்றார். மரம் போன்ற திடப்பொருட்கள் ஒலியை பெருக்கும் தன்மையுடையவை. அதனால்தான் ஒரு முனையில் மெதுவாக கீறினாலும் மறுமுனையில் தெளிவாக கேட்கிறது என அவர்களிடம் விளக்கினார். மரம் போன்ற திடப்பொருட்கள் ஒலியை பெருக்கும் தன்மையுடையவை. அதனால்தான் ஒரு முனையில் மெதுவாக கீறினாலும் மறுமுனையில் தெளிவாக கேட்கிறது என அவர்களிடம் விளக்கினார். அந்த விளக்கம் சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, அவருக்கும் தான். ஏனெனில் நோயாளியின் இதய துடிப்பை எவ்வாறு துல்லியமாக கேட்க முடியும் என்றுதானே அவர் கவலைப்பட்டார். இப்போது அவருக்கே விடை காண முடிந்ததல்லவா? உடனே ஓட்டமும் நடையுமாக மருத்துவமனையை அடைந்தார். தாள்களை ஒரு உருளை வடிவமாக சுருட்டி கொண்டு நோயாளியை நெருங்கினார். காகித உருளையின் ஒரு முனையை நோயாளியின் மார்பில் வைத்து மறுமுனையில் தம் காதை வைத்து கேட்டார். என்ன வியப்பு! நோயாளியின் இதய துடிப்பை அவருக்கு துல்லியமாக கேட்டது. அந்த மணித்துளியில் மருத்துவ உலகம் அதுவரை கண்டிராத மாபெரும் ஒரு முயற்சிக்கு வித்திட்டது.
ஆம், ஸ்டெதஸ்கோப் எனப்படும் இதய துடிப்பை கண்டறியும் கருவி அப்போதுதான் உருவானது. அதை கண்டுபிடித்தவர் வேறு யாருமல்லர், அந்த பூங்காவில் சிறுவர்களின் விளையாட்டிலிருந்து ஒரு உண்மையை கண்டுபிடித்தாரே அந்த மருத்துவர் தான். அவர் பெயர் ரேனே லெனக். அந்த மருத்துவருக்கு என்ன, இந்த சிறுவர்கள் விளையாண்டதுலேருந்து என்ன தெரிஞ்சிட்டு, சிறுவர்கள் விளையாடியதிலிருந்து அவர் வந்து என்ன தெரிந்து கொண்டார்? ஒரு திடப்பொருட்கள் வந்து ஒலியை பெருக்கும் தன்மையுடையது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அவருடைய மருத்துவமனைக்கு விரைந்து செல்றாரு. அவர் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று தாள்களை ஒரு உருளை வடிவமாக சுருட்டி நோயாளியை நெருங்கினார். காகித உருளையின் ஒரு முனையை நோயாளியின் மார்பில் வைத்து மறுமுனையில் தம் காதை வைத்து கேட்டார். கேட்கும்போது நோயாளியோட இதய துடிப்பு அவருக்கு துல்லியமாக கேட்டது. இந்த முயற்சினால் அவர் என்ன கண்டுபிடிச்சாரு? ஸ்டெதஸ்கோப் எனப்படும் இதய துடிப்பை கண்டறியும் கருவியை உருவாக்கினார். அதை கண்டுபிடித்தவர் வேறு யாருமல்லர், அந்த பூங்கால சிறுவர்கள் விளையாடுவதை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த மருத்துவர் தான். அவர் பேர் வந்து ரேனே லெனக். இது வரைக்கும் இன்றைக்கி படிங்க. அடுத்ததுள்ளதையெல்லாம் நாளை பார்ப்போம். நன்றி.